கருகும் பயிரை பார்வையிட வருவதாக கூறி அதிகாரிகள் வராததை கண்டித்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியம் மாங்குடி பகுதியில் சுமார் 6000 ஏக்கருக்கு மேல் சம்பா தாளடி பயிர்கள் கருகத் தொடங்கியுள்ளன. தண்ணீர் கேட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் கடந்த 3ஆம் தேதி சாலை மறியல் போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2 டிஎம்சி தண்ணீர் விடுவதாக முதலமைச்சர் உத்தரவிட்டார். முதலமைச்சரின் அறிவிப்பிற்கு மதிப்பளித்து போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் 2 டிஎம்சி தண்ணீர் பயிர்களை பாதுகாக்க முடியாது, குறைந்தபட்சம் 5 டிஎம்சி தண்ணீராவது 15 தினங்களுக்கு தொடர்ந்து விடுவிக்கும் வரையிலும் பயிர்களை பாதுகாக்க இயலாது என கூறி அதிகாரிகளை எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பயிர்களை இன்று தமிழ்நாடு அரசின் நீர்ப்பாசனத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் சந்தீப் சக்சனா தலைமையில் அதிகாரிகள் வருவதாக மதியம் முதல் காத்திருந்தனர். திடீரென மாலை 5 மணி அளவில் ரத்து செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வயலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தின் ஒன்றிய செயலாளர் மாங்குடி சரவணன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றுள்ளனர். விரைந்து தண்ணீரை விடுவித்து பயிரை காக்க தண்ணீர் வேண்டும் எனவும் பார்வையிட வராமல் ஏமாற்றிய அதிகாரிகளை கண்டித்தும் முழக்கமிட்டு வருகின்றனர். நன்றி.